Praise the Lord. ஏசாயா 54ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, இமைப்பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களால் உன்னை சேர்த்துக் கொள்ளுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தருடைய பார்வையில இமைப்பொழுது என்பது நம்முடைய பார்வையில ஒரு சில மாதங்கள், ஒரு சில வருடங்கள் என்று கணக்கிட முடியும். எதை வைத்து? 2 பேதுரு 3ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துல 1000 வருடம் அவருடைய பார்வையில ஒரு நாளை போலவும் ஒரு நாள் 1000 வருடத்தை போலவும் காணப்படுகிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த வசனத்தை கொண்டு நான் ஒரு கணிப்பை இப்பொழுது உங்கள் முன்பாக சொல்ல விரும்புகிறேன். இது வேதத்துல கிடையாது, என்னுடைய கணிப்பு. ஆண்டவராகிய கர்த்தர் நம்முடைய கீழ்ப்படியாமை நிமித்தம் தண்டிக்கும் பொழுதும் கண்டிக்கும் பொழுதும் அந்த நேரமானது அவருடைய பார்வைக்கு இமைப்பொழுதை போல காணப்படுகிறது. நமக்கோ பல மாதங்களாக பல வருஷங்களாக நாம் உணர்கிறோம், காண்கிறோம். பிரியமானவர்களே, ஏனென்றால் தகப்பனாகிய கர்த்தர் நம்மை தண்டிக்கும் பொழுது கண்டிக்கும் பொழுது விபரீதம் ஒன்றும் இல்லாதபடிக்கு நம்மை ரட்சிக்கும்படியாய் மீட்டெடுக்கும்படியாய் அவர் நம்மை கண்டித்து நடத்துகிறார். ஆதலால் அந்த நேரமானது அவருக்கு இமைப்பொழுதை போல காணப்படுகிறது. அதே சமயம் சத்ருவானவன் ஆண்டவருடைய அனுமதியோடு நம்மை தொடும் பொழுது, யோபு போய் ஆண்டவர்கிட்ட அனுமதி கேட்டு தொட்டான் பார்த்தீங்களா, அது போல ஆண்டவர் அனுமதி கொடுத்து நம்மை அவனுடைய கரத்துல கொடுப்பாரே. ஆனால் அப்பொழுது வருகிற உபத்திரவம் பாடுகளின் நேரமானது கர்த்தருடைய பார்வையில ஐயோ என் பிள்ளை சத்துருடைய கரத்துல ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறாள் பட்டிருக்கிறான் என்று சொல்லி அந்த நேரம் அவருடைய பார்வைக்கு ஒரு சில வருடங்களைப் போல ஒரு சில மாதங்களைப் போல அவர் வேதனைப்படுகிறார். பிரியமானவர்களே, அவருடைய அன்பு நம்மீது அளவு கடந்த அன்பாய் இருக்கிறது. எகிப்து தேசத்திலிருந்து இஸ்ரவேல் மக்கள் விடுதலையாகி வரும் பொழுது 40 நாளிலே போய் சேர வேண்டிய கானான் தேசத்திற்கு 40 வருடங்கள் வனாந்தரத்திலே அவர்களை சிதறடிக்கிறார். காரணம் என்ன தெரியுமா? ஆபிரகாமுக்கு ஆண்டவர் சொல்லும் பொழுது 400 வருஷம் அந்நிய தேசத்துல உன் சந்ததியார் அடிமைகளா இருப்பாங்கன்னு சொன்னாரு. ஆனா 40 வருஷம் நான் சிதறடிப்பேன் அந்த வார்த்தையை ஆண்டவர் சொல்லல. அப்படியானால் ஆண்டவர் 40 வருஷம் சிதறடிக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவை எப்பொழுது எடுக்கிறார் என்று பார்க்கும் பொழுது, எகிப்து தேசத்திலிருந்து புறப்படும் பொழுது முதலாவது அவர்கள் சந்தித்தது செங்கடல். செங்கடலுக்கு முன்பாக வந்து நிற்கும் பொழுது ஜனங்கள் முறுமுறுக்க ஆரம்பிக்கிறார்கள், விசுவாசத்தில குறைய ஆரம்பிக்கிறார்கள். அதை கண்ட உடனே தான் ஆண்டவர் இந்த மக்களை 40 வருஷம் வனாந்தரத்துல சிதறடித்து என்னுடைய வல்லமை, என்னுடைய மகத்துவம், என்னுடைய மகிமை இன்னதென்று இவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி அவர் அந்த இடத்துல தானே அவர் தீர்மானிக்கிறதை நாம் உணர முடிகிறது. பிரியமானவர்களே, எத்தனை தரம் எத்தனை தரம் ஆண்டவராகிய கர்த்தருக்கு விரோதமாய் முறுமுறுத்து அவரை வேதனைப்படுத்தி துக்கப்படுத்தின பிற்பாடும் மனம் திரும்பி தேவ சமூகத்துல மன்னிப்பு கேட்டு அழுது கதறும் பொழுது உடனடியாய் அவர் இறங்கி விடுதலை செய்தார். உடனடியாய் மனம் இறங்கினார். பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட அன்புள்ள தேவனாய் இருக்கிறார். சங்கீதம் 30:5 பார்க்கும் பொழுது அவருடைய கோபம் ஒரு நிமிடமாம், அவருடைய தயவோ நீடிய வாழ்வு என்று பார்க்கிறோம். ஒரே ஒரு நிமிஷம்தான் அவருடைய கோபம் நம்ம மேல, உடனே அவர் நம்மை தூக்கி எடுக்கிற தேவனா இருக்கிறார். அவருடைய தயவு நம்முடைய வாழ்நாள் முழுவதும் நம்மோடு கூட இருக்கிறது. பிரியமானவர்களே, சங்கீதம் 121:4 பார்க்கும் பொழுது இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை தூங்குகிறதும் இல்லை என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அவருடைய கண்கள் எப்போதும் நம் மீது நோக்கமாய் இருக்கிறது. அவர் உறங்காதவர், அவர் தூங்காதவர். நம்மை கண்மணியை போல பாதுகாக்க வேண்டும் என்று சொல்லி துடிப்புள்ள அருமையான தேவனாய் இருக்கிறார். ஒன்று மாத்திரம் நம்ம மறந்து விடக்கூடாது. நாம் நடந்து போகும் பொழுது ஒரு காலை தூக்கி கீழே ஊனி அடுத்த காலை எடுத்து வைக்கிறதுக்குள்ள என்னென்ன நடக்கும்னு நமக்கு தெரியாது பாருங்க. ஒவ்வொரு நொடிக்கும் கர்த்தருடைய கிருபை நமக்கு அளவில்லாமல் தேவையாய் இருக்கிறது. ஆனபடினால கவனமாய் தேவ சமூகத்திற்கு முன்பாக நம்மை ஒப்பு கொடுத்து கர்த்தருக்கு பிரியமாய் வாழ்வோம். நம்மை இமைப்பொழுது அவர் கைவிட்டாலும் உருக்கமான இரக்கங்களினாலே உடனே அவர் மீட்டு கொள்ளுகிற அருமையான தேவனாய் நம்மோடு கூட இருக்கிறார். நம்மை கண்டிக்கிறவரும் அவர்தான், நம்மை தூக்கி எடுக்கிறவரும் அவர்தான். பிரியமானவர்களே, அவர் கல்வாரி சிலுவையில நம்முடைய பாவங்களெல்லாம் அவர் சுமந்து பாவியாய் தொங்கினதினால பிதாவானவரால் கைவிடப்பட்டார். பரிதாபமான நிலைமையில அவர் தொங்கினார், அடக்கம் பண்ணப்பட்டார், மூன்றாம் நாள் உயிர் தெழுந்தார், இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார், அவர் மறுபடியும் வரப்போகிறார். அப்படிப்பட்ட தேவனை நாம் ஆராதிக்கிறபடினால நாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தர்தாமே நாம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.